புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள். பின்பு இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். தொண்டர்களுக்கான இந்த இயக்கத்தை புரட்சி தலைவருக்கு பின்னால் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். மக்கள் இயக்கமாக உருவாக்கிய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய நல்லாட்சியின் மூலமாக மேல்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ்ந்திட வேண்டும் என்று நல்ல பல திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, அந்த திட்டங்களுடைய பலன் அனைத்து மக்களிடம் பாமர மக்களுடைய திருக்கரங்களில் கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு மக்கள் நல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு தந்து யாராலும் செய்ய முடியாத சாதனையெல்லாம் தமிழகத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்து தந்த திட்டங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகள், பல்வேறு நாடுகள் அதை பின்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழலை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக, தலைவராக இன்றைக்கும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று நினைக்கின்ற பொழுது, அவருடைய காலத்தில் நாம் வாழ்ந்தோம், அவரோடு அரசியல் பயணித்தோம் என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. அந்த பெருமையை நாம் காப்பாற்றிட வேண்டும் என்ற எண்ணமும் நம்முடைய இதயங்களில் இன்றும் நிலையாக நின்றிருக்கிறது. அதற்கு கழக உரிமைகளை மீட்கின்ற குழுவாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும் போது, இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட சோதனைகள், இங்கு கூட பேசினார்கள், சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று. அந்த வகையில் எத்தனை சோதனை வந்தாலும் நின்று எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருப்பதில் உள்ளபடியே நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொண்டர்களுக்கு அந்த உரிமையை வழங்கினார் என்பதை நம்முடைய கழக ஆலோசனை இங்கே விரிவாக எடுத்துச் சொன்னார்கள். அதை மீட்டு மீண்டும் தொண்டர்கள் கையிலே கொடுக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய இந்த தொண்டர்கள் மீட்புக் குழு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கட்டாய சூழ்நிலை, நாம் போட்டியிடுகிற ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சூழலில் தொண்டர்களை நிறுத்தி ஒரு மிகப்பெரிய சோதனைக்கு அவர்களை உள்ளாக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி நானே, நீங்கள் தான் கழகத்தில் ஒருங்கிணைப்பாளர், நீங்களே அந்த சோதனைக்கு உட்பட வேண்டும் என்று என்னை தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் நான் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு, கொடி இல்லை, சின்னமில்லை, கட்சியுடைய பெயர் இல்லை, ஆனால் தொண்டர்களின் பலத்தை நம்பியே நான் அந்த தேர்தலில் போட்டியிட போட்டியிடுவதற்கு இயற்கையாக ஒரு சூழல் எனக்கு அமைந்தது.
சுயேட்சை சின்னம், இந்த சுயேட்சை சின்னம் மூன்று சின்னங்கள் கொடுத்து தர வேண்டும். அந்த மூன்று சின்னங்களில் ஒரு சின்னம் பலாப்பழம் சின்னம். என்னை எப்படியாவது வீழ்த்திட வேண்டும் என்று என்ன பிரச்சனைன்னா, பலாப்பழம் சின்னம் குலுக்கல் சீட்டுகளில் தான் கிடைத்தது என்பதனை நான் இங்கு உரிமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சுயேட்சை சின்னத்தை பனிரெண்டே நாட்களில் முதல் ஆறு தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஆறு நாள், இரண்டாவது ஆறு தொகுதிக்கு ஆறு நாள், ஆக மொத்தமே நான் பிரச்சாரத்தை மேற்கொண்டது பனிரெண்டு நாள் தான். கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாக்காளர்களை கொண்ட அந்த மாபெரும் பெரிய தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் நானூத்தி இருபத்தி ஒன்பது பஞ்சாயத்து, ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் அறுநூத்தி இருபது பஞ்சாயத்து. நான் கேள்விப்பட்ட கேள்விப்பட்ட அளவில் இந்த ஒரு நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பஞ்சாயத்துக்கள் இருந்ததாக இல்லை என்று நினைக்கிறேன். பனிரெண்டு நாட்களில் எப்படி அதை சுற்ற முடியும்? ஆக ஐந்து பஞ்சாயத்து, ஆறு பஞ்சாயத்து, பத்து பஞ்சாயத்து கூட சேர்ந்துதான் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. சில பகுதிகளில் பஞ்சாயத்துகளே விடக்கூடிய சூழல் இருந்தது. அப்படி இருந்தும் மக்கள் முப்பத்தி நான்கு சதவீதம் ஓட்டுப்பதிவில் முப்பத்தி நாலு சதவீதம் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை நான் இன்றைக்கும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இருக்க எனக்கு இருக்கின்ற கவலையெல்லாம் என்னவென்று சொன்னால், நான் அரசியல் வாழ்வில் ஈடுபட்டு முதல் முதலாக நகரமன்ற தலைவர், இரட்டை இலை சின்னம், அதற்கு முன்னாலே ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், அனைத்தும் இரட்டை இலை சின்னம். இந்த இரட்டை இலை சின்னம் என்னை எதிர்த்து போட்டியிடுகிறதே என்ற கவலை எனக்குள் இருந்தது. இருந்தாலும் காலத்தின் சூழ்நிலை இந்த இரட்டை இலை சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் டெபாசிட் இழக்கக்கூடிய சூழல் என்னால் ஏற்படவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமியினால் ஏற்பட்டது என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, தேனி நாடாளுமன்ற தொகுதி, தேனி நாடாளுமன்ற தொகுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சராக தொகுதி, புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த தொகுதி. முப்பத்தி ஒன்பது இடங்களில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெற்றது, தேனி நாடாளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம் தன்னுடைய டெபாசிட் தொகையை இழக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணகர்த்தாக்கள் யார் என்பது இன்றைக்கு அனைவருக்கும் புரிந்திருக்கிறது. புரிய வேண்டியவர்களுக்கும் புரிந்திருக்கிறார் என்றால் அவர்கள் இப்பொழுது நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் என்பதை தெரியும். இந்த தோல்வியின் மூலமாக பாடம் படித்து, நல்ல பாடம் படித்து இந்த இயக்கத்தை உருவாக்கிய இருவரும் தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்கள் என்பதை மனதிலே நிறுத்தி இணைய வேண்டும், இணைய வேண்டும், இணைய வேண்டும் என்றுதான் தொண்டர்கள் இன்றைக்கு தங்களுடைய அடிமனதிலிருந்து கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் இங்கே எடுத்துச் சொன்னீர்கள். இதில் பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால் பாடம் படிக்காதவர்களுக்கு எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற தொண்டர்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதனை நான் இங்கு தெளிவாக கூறிக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுள் இருக்கின்ற ஒரே கருத்து, ஆழமான கருத்து, நம்மை எல்லாம் இந்த அளவுக்கு ஆளாக்கிய நம்முடைய தாய் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னுடைய இதயத்திலிருந்து சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் கழகம் பல நூற்றாண்டுகள் கழகம்தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் எங்கு சென்றாலும் சரி, நம்முடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் அனைவரும் நீங்கள் இணைந்து செயல்படுங்கள், இணைந்து செயல்படுங்கள். மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்திலே நிலைநிறுத்துங்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இணைவதற்கு இன்றைக்கு மீட்புக் குழுவில் இருக்கின்ற நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய காத்திருக்கிறோம் என்பதனை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே பேசினார்கள், சேர்த்துக் கொள்வதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் உள்ள வேறுபாட்டை நம்முடைய அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் சிறப்பாக இங்கே சொன்னார்கள். அது ஒரு நல்ல கருத்து தான், இணைவதற்கும் சேர்த்துக் கொள்வதற்கும். தொண்டர்கள் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதனை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நிரூபித்திருக்கிறோம். உங்களுடைய அதிகார போதை, ஆணவம், இன்றைக்கு என்ன நிலைமை? ஏழு தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்திருக்கிறது. பதிமூணு தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு சென்றிருக்கிறீர்கள். மற்ற தொகுதியெல்லாம் நான்காவது இடம், ஐந்தாவது இடம். இந்த நிலைமை எதற்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்திற்கு? இந்த நிலைமை எதற்கு? ஜனநாயக ரீதியில் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் விருப்பப்படித்தான் சென்று எடுத்துச் சென்றார்கள். நீங்கள் சர்வாதிகார போக்கோடு செயல்பட்டு வருவதன் காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கழகம் எதிர்கொள்கின்ற ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து டெல்லி வரை இணைந்து செயல்படுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அத்தனை அரசியலுடைய தலைவர்களும், நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் உட்பட. அதற்கெல்லாம் செவிசாய்க்கவில்லை.
என்ன காரணம்? அந்த காரணத்தை இங்க இருக்கிறவங்களாம் பேசினால் பொதுமக்கள் வெளியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். நான் அதற்குள்ளே போகவில்லை. ஏனென்றால் இந்த கட்டம் நல்ல கட்டம். இந்த தோல்வி அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலைக்கு கிடைத்த தோல்விக்கு காரணங்களை அலசி ஆராய்ந்து அதை நீக்கி இணைவது ஒன்றுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு, புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுக்கும் நாம் செய்கிற நன்றி கடன் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. அதற்காக ஏதோ நாங்கள் உங்களிடம் ஏதோ யாசகம் கேட்கிறது என்று நினைக்க வேண்டாம். இந்த இரண்டரை மூன்றாண்டு காலம் தொண்டர்களின் உரிமையை, புரட்சி தலைவர் தந்த உரிமை, கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் என்ற பதவி, அதை தொண்டர்கள் தான், அடிப்படை தொண்டர் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலை, அவர் தந்த உரிமை பறிபோய் இருக்கிறது. நாம் பொதுக்குழுவில் நிரந்தர பொதுச் செயலாளர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் என்ற ஒரு உச்சபட்ச மரியாதையை முப்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு தன்னுயிர் தந்த அந்த தலைவிக்கு தந்த உச்சபட்ச மரியாதை.